ஆக்சுவலாக அவர் ஐம்பது படங்களில் தான் நடிச்சிருக்காரு. ஐம்பது படங்கள்னால் ஐம்பது ஹீரோயினுக்கு வாழ்க்கை கெடுத்தாருன்னு சொல்லலாம், அல்லது ஐம்பது ஐம்பது ஹீரோயின்களுக்கு அந்த பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். நீங்கள் நூற்றி ஐம்பதுன்னா எப்படி? அவர் சும்மா ஏதாச்சும் ஏதாச்சும் பண்ணிகிட்டு இருப்பார். சுசிதாவும் அப்படின்னா கணவர் எப்படி இருப்பார்? அது சேர்ந்து வாழும்போது சில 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 குணாதிசயங்கள் அங்கே ஒட்டிக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கலாம். அவர் வந்து அவரே இந்த மாதிரி என்ன சொல்லிச்சு, தனுஷும் அவரும் ஆமாம் அவங்களையும் கூப்பிடல, சிம்பு கூப்பிடல, பிரபுதேவா கூப்பிடல, அவங்க ரெண்டு பேரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க வைங்க. சிம்புவால் என்னன்னு தெரியும் அவங்களுக்கு, நடந்த கதையே ஊருக்கே தெரியும். அப்புறம் பிரபுதேவாவுக்கு கல்யாணம் பண்ண போயிட்டு பிரபு இந்துவாக மாறிட்டாங்க, கையில் பிரபுன்னு க குச்ச பச்சை குத்திட்டாங்க. அப்புறம் வந்து இவங்க கடைசி படத்தில் நடிக்க முடிக்க இருந்தாங்க. என்ஓசியை வந்து நேரடியாக கேட்கல, அவர் அவருடைய நண்பர் மூலமாக கேட்குறார், சுற்றி வளைச்சி நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா இவருக்கு கல்யாண பத்திரிக்கை அனுப்பலை, கல்யாணத்துக்கு இது பண்ணல. அப்புறம் இந்த மாதிரி ஒரு இந்த வீடியோவை அப்படியே இந்த கல்யாண வீடியோ அப்படியே விற்பனை பண்ணுறோன்னு அவருக்கும் தெரியாது. எனக்கே அந்த கணக்கு தெரியல. நீங்கள் வெண்ணிலா கபடி குழுவில் பரோட்டா சாப்பிட சாப்பிட அவர் ஒரு கோடு போடுவார்ல, அவர் பரோட்டா நேரடியாக சாப்பிட்றதெல்லாம் கோ கோடு போடுறாரு. இவங்க நேரடியாக இருந்த அந்த நூற்றம்பது பேர் பார்த்தாங்களா என்னன்னு தெரியல, கோடு போ இவங்களுக்கு தான் தெரியும் அந்த எண்ணிக்கை, அது யார் யாருன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஆக்சுவலாக அவர் ஐம்பது படங்களில் தான் நடிச்சிருக்காரு. ஐம்பது படங்கள்னால் ஐம்பது ஹீரோயினுக்கு வாழ்க்கை கெடுத்தாருன்னு சொல்லலாம், அல்லது ஐம்பது ஐம்பது ஹீரோயின்களுக்கு அந்த பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். நீங்கள் நூற்றி ஐம்பதுன்னா எப்படி? அம்மா நடிகை அப்படி அதையும் சொல்கிறாங்க, அம்மா நடிகை, அப்புறம் வந்து இந்த ஜூ ச ஜூனியராக இது அவங்க அந்த குணச்சித்திர நடிகை, இவங்களெல்லாம் சேர்த்து கணக்கான் நூற்று ஒரு ஒரு படத்துக்கு மூணு பேர் அப்படின்னு அவங்க கணக்கு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியாது. இதில் என்னென்னா நூற்றம்பது பெண்களை வந்து இவங்க ஒரு மரியாதை அவமரியாதை அவமரியாதை பண்ணுறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க. அந்த ஒரு அந்த ஹீரோயின்கள் அவங்கள கேவலப்படுத்துகிறாங்க, அவர் கூட நடித்த ஹீரோயின்களை கேவலப்படுத்துகிறாங்க, அந்த அந்த நூற்றம்பது பெண்களை கேவலப்படுத்துகிறாங்க. இதுதான் அந்த பெண்கள்லாம் சேர்ந்து இவங்க ஏதாச்சும் கரும்புள்ளி செம்புள்ளி வச்சால் தான் உண்டு துணிஞ்சு, ஏன் என்ன இப்படி எங்களை பற்றியெல்லாம் நீ பேசலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க ச சம்பந்தமே இவங்க பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி நூற்றம்பது பெண்கள் அப்படின்னு சொல்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு வார்த்தை. ஒரு பெண்ணாக இருந்துட்டு ஒரு பெண்களை இப்படி இழிவுபடுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. அவங்க பெண்ணாக நாங்கள் நினச்சி தான் பேசுவோம். அதனால் பெண்ணாக நினச்சி அவங்க ஒரு ஒரு பெண்ணுங்கிற வகையில் இப்படி ப பெண்களை கேவலப்படுத்தக்கூடாது. சமயத்தில் இவங்களை கூட கேவலமாக பேசினாங்க ஜோதிகாவை. அவங்கள கேவல கேவலமாக பேசுகிற அளவுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு தெரியல. ஏதாச்சும் ஒரு தகுதி இருந்தால் பரவாயில்ல, அந்த தகுதியும் ஒன்றும் இல்லை. சரி ஓகே, அவங்களுடைய குணாதிசயம் அப்படி, ஒரு சிலருடைய குணாதிசயம் அப்படி. உள்ள சரக்கு போயிடுச்சுன்னா ஒரு மனிதன் ரெண்டு பக்கம் ரெண்டு மனிதனா மூணு மனிதனாக மாறிடுவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க ஏதாச்சும் ஒரு உள்ள ஒரு ச இது போ சரக்கு போன பிறகு இவங்க நான் நாலு மனிதனாக மாறி நான் நாவன்மையை காட்டியிருக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்க பாட்டில் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை இவங்கெல்லாம் ஒன்றாவே இருப்பாங்க, குடிப்பு சாப்பிட்றது உட்பட எல்லா விஷயத்திலும் ஒன்றா இருப்பாங்க, சேர்ந்து இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு இந்த மாதிரி அதான் இவரும் இருப்பார், சிவ இவனும் விக்னேஷ் சிவனும் இருப்பார், அந்த குரூப்லேயே இருப்பார். இவங்களுக்குள்ளே சில நட்பு இருக்குல்ல, அந்த நட்புக்கு நடுவில் இவர் வர்றார். அவங்களுக்குள்ளே இருந்த ஒரு நட்புக்கு நடுவில் இவர் வந்தார். அதை பற்றி அவர் பெருசாக எடுத்துக்கல. என்னென்னா அந்த படத்தை வந்து ஆறு கோடியில் முடிக்க சொன்னார். அஞ்சு கோடி அல்லது ஆறு கோடியில் முடிக்க அப்படின்னு. அவர் பதினாறு கோடி ரூபா பதினேழு கோடி ரூபா செலவு வச்சுட்டார். அந்த செலவு எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க லவ் பண்ண தான் அதிகமாக. உங்கள் செலவில் உங்கள் வீட்டு வேலைக்காரங்க லவ் பண்ணி கல் ஜல்சா பண்ணுறது உங்கள் செலவு தான் கிடைச்சதா அப்படிங்கிற மாதிரி சில பேர் யோசிப்போம்ல. என்னடா நாங்கள் சோறு போட்டு ஃபேனு போட்டு ஏசி போட்டு கொடுத்து எங்கள் செலவுல எல்லாம் சாப்பிட்டு எல்லாமே இவங்க ஜல்சா பண்ணுறாங்க, எங்கள்கிட்ட யாருக்கு மறுபடியும் சம்பளம் வாங்கிக்கிறாங்க, சம்பளமும் வாங்கிக்கிறாங்க. உங்கள் செலவுலேயே ஒரு பத்து கோடி ரூபா எக்ஸ்ட்ரா செலவாயிருக்கு. அதனால் அந்த அந்த ஃபஸ்ட்டு ஷாட்டில் சொல்லும்போது லவ் பண்ணுற மாதிரி ஒரு இது ஏற்பட்டிருக்கும். அந்த ஷா ஷாட் வரக்கணும்னு பார்த்தாங்க, வரல, இவர் தரல. என்ஓசி வந்து நேரடியாக கேட்கல, இவர் அவருடைய நண்பர் மூலமாக கேட்குறார், சுற்றி வளைச்சி நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா இவருக்கு கல்யாண பத்திரிக்கை அனுப்பலை, கல்யாணத்துக்கு இது பண்ணல. அப்புறம் இந்த மாதிரி ஒரு இந்த வீடியோவை அப்படியே இந்த கல்யாண வீடியோ அப்படியே விற்பனை பண்ணுறோன்னு அவருக்கும் தெரியாது. அப்படி தெரியாமலே விற்பனைலாம் பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து இவர்கிட்ட வந்து என்ஓசி கேட்டால் எப்படி கொடுப்பாரு? நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க அந்த வீடியோ விற்று, அவங்க சம்பாதிக்க போகிறாங்க, நான் ஏன் சும்மா தரணும்னு நினைப்பார்ல. அவர் பதினேழு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காரு, அவர் தரணும் யோசிப்பார்ல. சும்மா இருந்தால் பரவாயில்ல, எனக்கு பத்து கோடி ரூபா நஷ்டம் ஏற்படுத்திருக்கீங்க, அது கொடுங்க அப்படின்றார் அவர். அந்த அதனால் நடந்தது. உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள நல்ல நண்பர்கள் இருந்தாங்க. நல்ல நண்பர்கள்லாம் கல்யாணத்துக்கு அட அழைக்கலையே நீங்கள். அது இடையில இவர் வந்த பிறகு அந்த நட்பெல்லாம் உடஞ்சி போச்சு, வேறு மாதிரி மாறி போச்சு அது. அதனால் அந்த அது அந்த கோபமும் இருக்கும்ல கொஞ்சம், ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்தோம், இப்படி இப்படி வேற ஒருத்தர் போ ஒரு வெளியே ஒரு பெரிய குறு குறுக்க ஒரு பெரிய சோறு வந்துருச்சு இல்லை, அதுவும் ஒன்று இருக்கும்ல. இதான் ஃபுல்லாக அவங்க லவ் பண்ணதை சொல்லியிருக்காங்க. அவங்க சின்ன வயசில் நடந்த சம்பவங்கள், சின்ன வயசில் அவங்க எப்படி இருந்தாங்க, அப்பா அம்மா, அப்படி அவங்கள முதல் முதல்ல படத்தில் அறிமுகப்படுத்தின சத்யன் அவர், அவருடைய அம்மாவுடைய பேட்டி, அப்புறம் வந்து அவருடைய அவருடைய இந்த நாகார்ஜுனா, ராணா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்க கல்யாண ஆல்பம் ஒன்று, கல்யாணம் நடந்த அந்த அப்படியே அந்த சிடி ஒன்று போடுறாங்க. அதுக்கு பிறகு இவங்களுக்குள்ளே எப்படி லவ் நட உண்டாச்சு அப்படிங்கிறத உட்காந்து பேசுகிறாங்க.
அதில் வந்து இதில் நானும் ரவுடி தானில் வந்து அதில் தான் இவங்களுக்கு லவ் உருவாகுது. அதில் வந்து அதில் அந்த ஒர்க்கிங் ஸ்டில் கொஞ்சம் போட்டிருக்காங்க, ஒர்க்கிங் ஸ்டில்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் அந்த லீவ் லவ் பண்ணுற மாதிரி அந்த பேசுகிற சீன் எல்லாம் அது இல்லை அப்படிங்கிறனால அவர் இது பண்ணிடுறாரு. அவர் பாடல் வேறு எழுதியிருக்காரு, நம்ம உருகி உருகி அந்த பாடலும் சேர்க்க முடியல அப்படிங்கிற அந்த கோபம் தான். அந்த கோபத்துக்காக தான் அவங்க வந்து ரெண்டு வருஷம் காக்க வச்சுட்டாங்க. வேணும்னு அவரை போட்டு லெஃப்ட் ரைட் வாங்குற மாதிரி கடிதமெல்லாம் விட்டாங்க.